ஓதலாமா படிக்கலாமா, ஓதலாமா படிக்கலாம்?
நில்லு, என்ன பார்த்து வர மாட்டியா?
சரி அது விடு, ரெண்டுல ஏதோ ஒன்று தொடு.
இந்தா.
சரி வா போலாம்.
ஏய், என்ன இப்ப இது? சொல்லு சொல்லு, எனக்கு சொல்லியே ஆகணும்.
அப்புறம் சொல்லு, வா போலாம்.
ஏய் இங்க பாரு, எங்க இங்க உட்கார்ந்து இருக்காங்க. கிளாஸுக்கு போவேன், இங்கே உட்காரு. ரொம்ப அமைதியா உட்கார்ந்து இருக்காங்களே.
சலாமத் தேவைப்படுது.
கொடுத்துருவோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் ஸ்லாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அப்படி சலாமத் வேணுங்கிற அளவு இங்க யாருக்கு மன உளைச்சல்? ஏங்க மணி?
அது ஒண்ணும் இல்ல, ரம்ஜான் வேற வந்துருச்சு. நோன்பு முடிஞ்சோடனே மதரசாக்கள் நிஸ்வான்கள்லாம் திறப்பாங்க. ஆனா இப்ப கேள்விப்படுற விஷயம்லாம் 150 பேர் படிச்ச மதரசால வெறும் 50 பேர் தான் இருக்காங்க, 70 பேர் தான் இருக்காங்கன்னு ரொம்ப கவலையான விஷயமாவே வருது. மனிதர்கள் வந்து நபி அவங்க காட்டின தீன் கல்விக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லைன்னு நினைக்கும் போதுதான் கவலையா இருக்கு, வேற ஒண்ணும் இல்ல.
ரெண்டுல ஏதோ ஒன்று தொடு.
ஏவா?
தொடுமா நீ. இல்ல படிக்கலாமா இல்ல ஓதலாமான்னு பார்த்தேன். நான் முடிவே பண்ணிட்டேன் காலேஜ் போலான்னு.
ஓ, அப்ப ஓத மாட்டேன்னு சொல்ல வர?
ஏன் ஓத மாட்டேன்? ஏன் ஓத மாட்டேன்?
இல்ல காலேஜ் போலான்னு ஆசையா இருக்காதான் காலேஜ் போக போறேன்.
இது உனக்கு தெரியாதா? காலேஜ் போனாதான் நல்லா ஜாலியா இருக்கும், நமக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க, லைஃப ஹாப்பியா என்ஜாய் பண்ணலாம் தெரியுமா? ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம்.
அப்பனா நீ ஓதுறதுல சந்தோஷம் இல்லைன்னு சொல்ற.
ஏன் அப்ப படிச்சா சந்தோஷமா இருக்க முடியாதுன்னு நினைக்கிறியா?
அத நீ உன்கிட்டே கேட்டு பாரு.
எனக்கு என்ன, நான் சந்தோஷமா தான் இருக்கேன்.
உண்மை நிரந்தரமான சந்தோஷம் எது அப்படின்னு சொல்லி கேட்டா அல்லாஹு தாலாவை வணங்குறதுலதான் நிரந்தரமான சந்தோஷம் இருக்கு.
அப்படியா? நானும் தொழுகிறேன், நானும் பிஸ்மில்லா சொல்லி தான் சாப்பிடுறேன், நான் எல்லா விதிமுறைகளையும் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன், நான் சந்தோஷமா இல்லையா? அது என்ன நீ தனியா அல்லாஹ்வுடைய சந்தோஷம்னு சொல்லி சொல்ற? ஒண்ணும் விளங்கலையே.
அத ஒன்னமான ஆளுகளுக்கெல்லாம் வந்து என்ன பண்ணாது, புரியாது. அல்லாஹு தாலா வணங்குறவங்கள்ட்ட போய் கேட்டு பார்த்தாதான் தெரியும். அது நிரந்தரமா உணர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் அது என்ன சந்தோஷம்ட்டு புரியும். இப்ப நீ சொன்னியே நான் வந்துட்டு தொழுகிறேன், ஓதனேன், பிஸ்மில்லா சொல்லிதான் சாப்பிட்றேன் அப்படின்னு வந்து சொல்ற. நீ ஸ்கூல் போன காலகட்டங்கள்ல நீ 5 நேரம் தொழுகையில விடாம நீ தொழுதையா?
இது பாயிண்ட். இப்ப சொல்லும் பாப்போம்.
இல்லதான், இப்ப அதுக்கு இப்ப என்ன பண்றது?
அப்பனா பாத்துக்கோ, நம்ம எல்லாம் என்ன பண்றோம், நாவளவுலதான் நம்ம என்ன பண்றோம், முஸ்லீம்னு சொல்லிக்கிற அளவு இருக்கும். ஆனா அல்லாஹு தாலா சொன்ன முக்மீனும் நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன முக்மீனும் நம்மளால இல்ல. அல்லாஹ் பாதுகாக்கணும்.
ஓ சரி, இவ்வளவு சொல்ற, அதெல்லாம் விடு. 4 வார்த்தை ஒரு இங்கிலீஷ் வேர்ட்ஸ் சொல்லு பாப்போம். அதுவும் இல்லாம இப்ப நீ வந்து சவுதி போறேன்னா வை, ஹஜ் உம்ரா செய்ய போற. அங்க போனா சில மக்கள்லாம் வந்து அந்த நாட்டு மக்கள்கிட்ட பேசுறப்போ மொழிகள் தெரிய மாட்டேங்குதுன்னு சொல்லி வருத்தப்படுறாங்க. இதுவே நீ காலேஜ் படிச்சேன்னு சொன்னா இங்கிலீஷ் கத்துக்கலாம், ஹிந்தி கத்துக்கலாம், நிறைய மொழிகள் கத்துட்டு நம்ம சவுதி போறப்போ ஹஜ் உம்ரா செய்யறப்ப ஈஸியா இருக்கும். அந்த மக்கள்கிட்ட போய் பேசுறப்போ அவங்க நம்ம கிட்ட என்ன பேசுறாங்கன்னு விளங்கும் இல்லையா? ஏன் அதை நீ யோசிக்க மாட்ற?
ஹஜ் உம்ரா போறதுக்கெல்லாம் இங்கிலீஷ் பேசணுங்கிற ஒரு அவசியமும் கிடையாது. ஹஜ் உம்ரா போகணும்னு நினைச்சேன்னு சொன்னா அல்லாஹ் தாலாட்ட நிய்யத்து வச்சாலே போதும், அல்லாஹ் தாலா அதை சிறப்பாகவும் ஹைராவும் ஆக்கி தந்துருவான். நீ வந்துட்டு ஹஜ் உம்ரா போறேன்னு சொல்றியே, அப்ப நீ அங்க போனா இங்கிலீஷ் பேசதான் நீ அங்க போறியா?
இல்ல, அது வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா,
நிறுத்து நிறுத்து, உனக்கே தெரியுது நீ பேசுறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் ஏன் நீ பேசுற?
ஏய், எனக்கு தெரிஞ்சு என் அளவுல நான் கரெக்டா தான் இருக்கேன்.
நீ சரியா இருக்க.
ஆமா, நான் சரியா தானே இருக்கேன்.
நீ ரொம்ப ரொம்ப சரியா இருக்க. ஃபர்ஸ்ட் நீ புர்காக்கு வெளியே இருக்க முடிய தூக்கி ஃபர்ஸ்ட் உள்ள போடு.
புர்காக்கு வெளியே ஏன், அதனால என்ன இருக்கு? வெளியே போட்டா என்ன? ரொம்ப உள்ள குத்துது, அதனாலதான்.
இஸ்லாமிய மார்க்கத்துல ஒரு பேசிக்கான சட்டமே புர்காக்கு வெளியே வந்துட்டு என்ன பண்ணக்கூடாது, முடிய போடக்கூடாதுன்னு சொல்ற. அந்த ஒரு பேசிக்கான சட்டமே உனக்கு தெரியல, நீ வந்து பேசுறியா?
சரி பொறு.
மண் ரப்பு, மண் ரப்பு.
ஆ, மன்ற புக்கா? அது எந்த புக்கு? எந்த லைப்ரரியில கிடைக்கும்? யாருக்கு தெரியும்?
அந்த எந்த லைப்ரரியும் கிடைக்காது, எங்கும் கிடைக்காது. நம்மளையா அல்லாஹ் நம்ம வஃபாத்தானதுக்கு அப்புறம் அல்லாஹ் தாலா ஃபர்ஸ்ட் கபருக்குள்ள போய் நம்மளை வச்சோட்டியும் மலக்குகள், அல்லாஹ் தாலா வந்து மலக்குகள், இரண்டு மலக்குகளை வந்துட்டு இறக்குவான். அப்ப முதல் கேள்வியா அந்த மலக்குகள் மண் ரப்புக்கு, உமது இறைவன் யார் அப்படின்னு சொல்லி தான் வந்து கேட்பாங்க. அப்ப அந்த மலக்குகள்கிட்ட நீ வந்துட்டு எனக்கு வந்துட்டு நான் வந்துட்டு மலக்குகள் எனக்கு வந்துட்டு இந்த புக்கு பேரு லைப்ரரியில எந்த லைப்ரரியில கிடைக்கும் அப்படி வந்து நீ கேட்பையா? இல்ல நான் இவ்வளவு நாள் வாழ்நாள்ல வந்துட்டு நான் ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சு சம்பாதிச்ச காசை வச்சுட்டு எனக்கு ஆன்சர் சொல்லி கொடுங்க அப்படி வந்து சொல்லி கேட்பையா?
ஏய், அதெல்லாம் எப்படிப்பா முடியும்?
சரி, அதை விட அல்லாஹாலா நம்ம நபி அவங்களா ஹாஜராக்கப்படுவான். அப்ப அவங்க முகத்தை பார்க்கும்போது உன்னுடைய முகத்தை நீ எங்க வச்சுக்குவ? அவங்க நம்ம நபி வந்து நம்முடைய உம்மத்துக்காக, அவங்களுடைய உம்மத்துக்காக வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க வாழ்நாளையே தன்னுடைய உம்மத்துக்காக வந்து கழிச்சிருக்காங்க. அவங்க முகத்தை பார்க்கும்போது நீ எங்க வச்சுப்ப?
நீ சொல்ல வரதுல எனக்கு விளங்குது. அப்போ இப்ப என்னதான் சொல்ல வர? ஓதிக்கிட்டே இருக்கணும், படிக்கவே கூடாதுன்னு சொல்ல வரியா?
அப்படி இல்லம்மா, சுத்தி வளைச்சு பேசுனதெல்லாம் போதும். சரி, இப்போ உன்னுடைய எய்ம், குறிக்கோள் என்ன?
நல்ல டாக்டர் ஆகணும்.
சரி, நீ டாக்டர் ஆகலாம், இன்ஜினியர் ஆகலாம், வக்கீல் ஆகலாம், என்ன வேணாலும் ஆகலாம். ஆனா மார்க்க சட்டம் அறிந்து ஷரியத்தை புரிந்து எல்லாத்தையும் தாண்டி அல்லாஹ் ரசூலை அறிந்த மருத்துவரா இருக்கணும், அல்லாஹ் ரசூலை அறிந்த பொறியாளரா இருக்கணும், அல்லாஹ் ரசூலை அறிந்த வக்கீலா இருக்கணும்.
மார்க்கும் சரி, சட்டங்கள் சரி, இதெல்லாம் கத்துக்கணும். ஆமா, இதுக்கு இடையில என்ன சொன்ன? அல்லாஹ் அறியணும், நபி அவங்களுக்கு தெரியணும், ஒண்ணும் விளங்கலையே.
இதுதான் இங்க விஷயம். சட்டம்னு ஒண்ணு இருக்கு, கொள்கைன்னு ஒண்ணு இருக்கு. சட்டங்கள்னு சொன்னா இதுதான் ஷரியத்து, இதை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி, பண்ணக்கூடாதுன்னு தெரிஞ்சும் தப்புன்னு தெரிஞ்சும் அதுக்கு தண்டனை இருக்குன்னு தெரிஞ்சும் என்ன பண்ணுவாங்க? சில பேர் அந்த தப்பை வந்து பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஷரியத் தெரிஞ்சிருக்கும், அவங்க வந்து மிகப்பெரிய உத்தியோகத்துல இருப்பாங்க. ஆனா அல்லாஹ் ரசூல் அறிஞ்சவங்க என்ன பண்ண மாட்டாங்க, என்னைக்குமே அதை வந்து பண்ண மாட்டாங்க. ஏன்னா அல்லாஹ் வந்து அவங்க அஞ்சக்கூடியவங்களா இருப்பாங்க. இப்போ நீ டாக்டர் ஆகணும்னு சொல்ற, இன்ஷா அல்லாஹ் நீ டாக்டர் ஆயிட்ட அப்படின்னா என்ன பண்ணுவ? நீ வர்ற பேஷண்ட்ஸ்க்கு வந்து நீ தான் மெடிசன் கொடுப்ப, நீ தான் இன்ஜெக்ஷன் போடுவ, நீ தான் ஆபரேஷன் பண்ணுவ, எல்லாமே நீ தானே பண்ற.
ஆமா, நான் தான் இன்ஜெக்ஷன் போடுவேன், நான் தான் ஆபரேஷன் பண்ணுவேன், நான் தான் ட்ரீட்மெண்ட்டே பார்ப்பேன். இதெல்லாம் நான் ரொம்ப இருக்கு.
இதுதான் இங்க விஷயம். நீ என்ன சொல்ற, நான் தான் பாப்பேன்னு சொல்றேல்ல. ஆனா அங்க அசல்ல உள்ளார் உள்ளபடி அங்க செய்யறது செயலாற்றுறது எல்லாமே அல்லாஹ் மட்டும்தான். அல்லாஹ் தஆலா என்ன பண்றான்னு சொன்னா, நீ வந்து ஷிஃபா குடுக்குற மாதிரி காமிக்கிறான். ஆனா உண்மையில ஷாஃபி வந்து அல்லாஹ் தான். அல்லாஹ் நாடினா என்ன, அல்லாஹ் நாடலைன்னா உன்னால அந்த உத்தியோகத்துக்கு போயிருக்க முடியாது. ஆனா நீ என்ன பண்ற, நான் படிச்சேன் என்னுடைய உழைப்பு அப்படின்னு சொல்லி நினைக்கிற. ஆனா அது அல்லாஹ் கொடுத்தது, அல்லாஹ்வுடைய கருணையால வந்தது. அல்லாஹ்வுடைய கருணையால தான் இத்தனை பேத்துக்கு நம்ம வந்து ஷிஃபாவை கொடுத்துட்டு இருக்கோம். நீ என்ன பண்ணல, நினைக்கல. அல்லாஹ் தான் அங்க ஷாஃபியா இருக்கிறான். அல்லாஹ் தான் ஜஸ்ட் ஒரு இன்ஜெக்ஷனா இருக்கட்டும், நீ இப்ப செய்யற பெரிய ஆபரேஷனா இருக்கட்டும், அதை செய்ய வைக்கிறது உள்ளால் உள்ளபடி அங்க செய்யறதே அல்லாஹ் தான்றதை விளங்கணும். அப்படி நீ விளங்குனேன்னு வச்சுக்கேன், அல்லாஹ் இந்த உலகத்துல இருக்கவங்க எல்லாரும் உன்னை பார்த்து டாக்டர்னு சொல்லுவாங்க, அது இந்த உலகத்தோட முடிஞ்சிடும். ஆனா அல்லாஹ் எனக்கு சுயமா சக்தி இல்ல, நான் சுயமா டாக்டரா இருக்க முடியாது, ஆனா நீ என்ன பண்ற, நீ தான் வந்து இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்துலயும் நீ அல்லாஹ் முற்படுத்துறேன்னு சொன்னா அல்லாஹ் அதை வந்து இபாதத்தா ஏற்றுக்கொள்வான். சுப்ஹானல்லாஹ்.
ஓ, அப்ப நான் இந்த உலகத்துல படிச்சு பணி செஞ்சேனாலுமே நான் அதை அல்லாஹ்வுக்காக செஞ்சேன், அல்லாஹ் தான் செய்ய வைக்கிறான் அப்படின்னு சொல்லி என் கல்வில நினைச்சேன்னு சொன்னா அது என் கபர் வரைக்கும் ஒளியா வருமா?
இன்ஷா அல்லாஹ். அதுவும் தான். சரி, நீ டாக்டர் படிக்கிற, அங்க வாத்தியார்லாம் இருக்க மாட்டாங்களா சொல்லி தர்றதுக்கு?
வாத்தியார்லாம் வருவாங்கப்பா, அவங்க தானே மெயினே.
அப்ப அவங்க முன்னாடி நீ ஹிஜாப் போட்டுப்பியா?
ஹிஜாப்லாம் விட மாட்டாங்க.
சரி. அப்ப வாத்தியார் எனக்கு உனக்கு என்ன அண்ணியானா இல்ல உன் அண்ணன் தம்பியா?
அந்நியான் தான்.
அப்ப அவங்க முன்னாடி ஹிஜாப் இல்லாம இருக்கலாமா நீ? தப்பா தப்பு இல்லையா?
இது என்னப்பா இருக்கு? என்னுடைய குறிக்கோள் வந்து நான் டாக்டர் படிக்கணும், அப்ப இதெல்லாம் சந்திச்சுதானே ஆகணும்.
உன்னுடைய குறிக்கோள் எவ்வளவு பெருசா வேணாலும் இருக்கலாம், எவ்வளவு சின்னதாவும் இருக்கலாம். ஆனா அதை போய் சேர்ற வழி இருக்கு பாத்தியா, அது ஹராமா இருந்துச்சா அதை விட்டுறணும் தான்.
இப்போ ஹராமா இருந்தா நான் விட்டுறணும்னு சொல்ல வரையா?
ஆமா, ஹராமா இருந்தா நீ விட்டுறணும், இல்லைன்னா அதை ஹலால் ஆக்கிக்க பாக்கணும். அப்படியும் முடியலன்னு சொன்னா அல்லாஹ்வுக்காக நீ உன்னை தியாகம் செஞ்சனா அல்லாஹ் தஆலா அதை விட சிறப்பானதா உனக்கு கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ்.
சரி, இவ்வளவு விஷயம் எனக்கு தெரிஞ்சிருச்சு, எனக்கு புரிஞ்சிருச்சு. ஆனா எத்தனையோ மக்கள் இன்னும் மார்க்க கல்வின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இந்த மாதிரிலாம் தெரிஞ்சிருக்க மாட்டாங்க இல்லையா? இதெல்லாம் எப்ப மாறுறது?
சரி, இப்ப ஸ்கூல் இருக்கு, காலேஜ் இருக்கு, என்ன சொல்றாங்க, எங்க காலேஜ்ல வந்து சேருங்க, நாங்க வந்து மார்க்க கல்வியும் தீன் கல்வியும் சொல்லி தரோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அங்க முதல்ல முக்கியத்துவம் கொடுக்குறது எதுக்கு, நாங்க காலேஜ் வச்சிருக்கோம். சோ உலக கல்வியுடன் சேர்ந்த மார்க்க கல்வின்றது மாதிரி என்னைக்கு மார்க்க கல்வியுடன் சேர்ந்த உலக கல்வி நாங்க மதரசா வச்சு நடத்துறோம், நிஸ்வான் வச்சு நடத்துறோம், பசங்க வந்து ஓதிக்கிட்டே என்ன பண்ணலாம், அவங்க சைட்ல அவங்க விரும்புறத வந்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லி என்னைக்கு மார்க்க கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறதோ அன்னைக்கு தான் இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் மாறும். எந்த அளவுக்குன்னு சொன்னா, இப்ப ஒருத்தர் வந்து அல்லாஹ் ரசூல விளங்கியவர் வந்து ஒரு பொறியாளர் இன்ஜினியர் ஆகாருன்னு வையேன், அவர் என்ன நினைப்பாரு, எனக்கு வந்து சுயமா கட்டுறதுக்கு சக்தி கிடையாது, இவ்வளவு அல்லாஹ் தாலா தான் உணவு கொடுப்பவன், அல்லாஹ் தாலா இருப்பிடம் கொடுப்பவன், அல்லாஹ் தாலா தான் ஆடை கொடுப்பவன், அதுல ஒருத்தனா அல்லாஹ் வந்து என்ன பண்ணிருக்கான், என் மூலமா கொடுத்துட்டு இருக்கான், அத அழகான வீடு என்னால கட்டித்தர முடியாது, ஆனா ஏறப்ப என் மூலம் கட்டி கொடுத்துருக்கான், அல்லாஹ் இது வந்து எனக்கானது இல்ல, உன்னுடைய இதுதான் எல்லாமே சொல்லி அந்த இன்ஜினியர் என்ன பண்ணுவார், ஒவ்வொரு விஷயத்திலையும் விளங்குவார். அதே மாதிரிதான் மருத்துவரா இருந்தாலும் அதே மாதிரிதான் இருக்கணும். இதுதான் வந்து தௌஹீத். அதாவது லா இலாஹ இல்லல்லாஹு என்னதான், இதுதான் வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹை தவிர வேறு யாரும் இல்லை. இதையும் தாண்டி பார்த்தா நம்மளுடைய தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவன், நமக்கு வந்து என்னென்ன தேவை இருக்கோ அது எல்லாத்தையும் பூர்த்தி செய்வன் யார் தான், அல்லாஹ் தான். இதுதான் லா இலாஹ இல்லல்லாஹ். இதை ஒரு மனிதன் விளங்கிட்டான்னு சொன்னா அவன் வந்து தீனுடைய விஷயம் செய்யறதா இருக்கட்டும், உலகத்தினுடைய விஷயம் செய்யறதா இருக்கட்டும், அல்லாஹ் தஆலா எல்லாத்தையும் வந்து இன்ஷா அல்லாஹ் பொருந்திக் கொள்வான்.
நீ சொல்றத பார்த்தா வக்கீல் யாரும் ஆக முடியாதுன்னு நினைக்கிறேன் மார்க்க சட்டத்தோட.
ஆமா, ஏன்னா பொய் சொல்ல வேண்டியது வரும்ல.
ஆமா ஆமா. சரி, இப்ப வந்து எனக்கு நல்லா புரிஞ்சுது. நீ என்ன சொல்ல வரேன்னு சொன்னா, நம்ம உலக கல்வியை கத்துக்கலாம், ஆனா முக்கியத்துவம் எதுக்கு தரணும்னா அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தரணும். நம்ம அல்லாஹ் நம்ம தினமும் பார்க்கலாம், நம்ம அல்லாஹ்வுக்கு வந்து தக்வாவோட இருக்கணும், அல்லாஹ் மேல பயத்தோட அல்லாஹ்வுக்காக வந்து நம்ம என்ன செஞ்சாலுமே அது அல்லாஹ் தஆலா பொருந்திக் கொள்வான் தானே சொல்றேன்.
இன்ஷா அல்லாஹ் அப்படிதான்.
சரி, அப்ப இன்ஷா அல்லாஹ் நான் என்ன ஆகணும்னு ஆசைப்படுறேனோ அதை படிப்பேன். அது மட்டும் இல்லாம அதையும் அல்லாஹ் தாலா தான் படிக்க வைக்கிறாலும் படிப்பேன். அதுல ஏதாவது ஹராம் இருந்துச்சுன்னா இன்ஷா அல்லாஹ் அந்த படிப்பே வேணாம்னு சொல்லி வேற என்ன இருக்குன்னு பார்ப்பேன். அது மட்டும் இல்லாம நான் வாழக்கூடிய இனிமேல் வாழக்கூடிய ஒவ்வொரு நிமிஷமும் அல்லாஹ் தான் என்னை வந்து இதை செய்ய வைக்கிறானோ இன்ஷா அல்லாஹ் இருக்க போறேன்.
இன்ஷா அல்லாஹ்.
சரி, உனக்கு புரிஞ்சுதா? அல்ஹம்துலில்லாஹ். பொதுவாவே இப்போ நம்மளாம் வந்து பண்ற தப்பு என்னன்னு சொன்னா, மார்க்க கல்வி உலக கல்வி ரெண்டுமே வந்து வேற வேறன்னு நினைக்கிறோம். ஆனா இப்ப அந்த பிள்ளை சொன்ன பின்னாடி தான் எனக்கே புரியுது, மார்க்க கல்வி உலக கல்வி ரெண்டுமே அல்லாஹ் தாலா வந்து ஒன்னாதான் வச்சிருக்கா, ரெண்டுமே அல்லாஹ் தான் தரான். நம்ம வந்து கத்துக்கிற முறைதான் வந்து மாறுபட்டு இருக்கு. நம்ம ஹிஜாபோட அல்லாஹ் அஞ்சி கத்துக்கிட்டோம்னு சொன்னா நிச்சயமா அது அல்லாஹ் பொருந்திப்பான். அது மட்டும் இல்லாம மதர்சாக்கள் எல்லாம் வந்து குரான் ஓதி தராங்க, வெறும் சும்மா சூறாதான் மனப்பாடம் பண்ண வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் நிறைய பேர் வந்து நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா உண்மையிலேயே இந்த உலகத்துல எத்தனையோ சயின்டிஸ்ட் வேணும்னா இருக்கலாம், அவங்க எவ்வளவோ விஷயங்கள் கண்டுபிடிச்சிருக்கலாம். ஆனா அவங்க கண்டுபிடிச்சதெல்லாம் ரொம்ப கொஞ்சோண்டு தான். ஆனா நம்ம நபி அவங்க வந்து அவங்க கண்டுபிடிச்சதை விட பல விஷயங்கள் நமக்கு குரான்ல சொல்லியிருக்காங்க. அல்லாஹ் தாலா எவ்வளவோ நோய்க்கு ஷிஃபாவை வந்து குரான்ல தந்திருக்கான். அப்போ அத்தனை விஷயங்களும் குரான்ல இருக்கப்போ நம்ம வந்து மார்க்க கல்வியை முதன்மையா வைக்கிறதுல வந்து தப்பு இல்லையே. அதனால இன்ஷா அல்லாஹ் இனிமேல் என்ன பண்ண போலான்னு இருக்க?
இன்ஷா அல்லாஹ் ஓதிக்கிட்டே படிக்க போறேன். அது மட்டும் இல்ல, அல்லாஹ்வை நேசிக்கிட்டே படிச்சு ஓடிக்கிட்டே படிக்க போறேன்.
மாஷா அல்லாஹ்.
ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தஆலா நம்மளை ஏதோ பேச வச்சான். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா நம்ம அனைவரையும் பொருந்திக் கொள்ளணும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்கும் இதை விட இன்னும் மென்மேலும் அதிகமான விளக்கங்களை தந்தல் புரிவானாக.
ஆமீன்.
அனைத்து பெற்றோர்களுக்கும் தங்களது குழந்தைகளை தங்களுக்கு கண் குளிர்ச்சியாக ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாம்.